டேய் கொரியன் கோபாலு, நானே என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு கோவத்துல வந்து நிக்கிறேன். என் முன்னாடி இப்படி வந்து உக்காராத. அப்புறம் ஓங்கி மிதிச்சேன்னா நிமிர்ந்து பார்க்க மண்டை இருக்காது. அப்புறம் எல்லா நியூஸ் சேனலையும் அப்பாவி கொரியனை கொன்று மிதித்த கொடூர யானைன்னு என்னைய வில்லன் ஆக்கிட்டு உன்னை தியாகி ஆக்கிடுவானுங்க. சொன்னா கேளு, போயிடு. நல்ல விதமா சொல்றேன், போயிடு. அப்படியே தான் டேய் கோபாலி, அப்படியே இரு, அப்படியே இரு. லவுடி கோபாலி இருந்தா இன்னும் ஏறவே இல்லடா கும்பிட்ட. டேய், அந்த தொப்பியை கழட்டிட்டான் ஒரே நாத்த நாடுது தொய் வேண்டிய நீ டேய் இருடா. லவுடி கோபாலி, ஆத்தா பத்தி எவ்வளவு பெருசா இருக்கேனே, அவன் மேல ஏற முடியுமா என்னால? நீ குள்ள மதன இருக்குடா. இரு, உன் மேல ஏறிடுறேன். நான் அட்ஜஸ்ட் பண்ண என்ன, நீ கொஞ்சம் போயிடு. இது இது அப்படியே ரெடி. எங்க ஓடுற? நின்றா, என்ன ஏத்தி நம்புறா. இல்லை, ஏறவே இல்லை, அதுக்குள்ள ஓடினே இருக்கிற. கடவுளே, என்ன பண்றதுனே தெரியலையே. நேத்து நைட்டு மாட்டின இவங்கிட்ட. இப்போ பசிக்கல, அப்புறம் பாத்துக்கிறேன்னு என் மேல படுத்த வந்தான். விடிஞ்சே போச்சு. சொன்ன மாதிரியே நம்மள பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட்டுக்குள்ள வச்சு முடிச்சிருவான் போல. 2 நாள் ஸ்கூலுக்கு மட்டைய போட்டதுக்கு காலில விலங்க மாட்டி வெளியே நிக்க வச்சுட்டாரு இந்த கருப்பையா வாத்தியார். நான் 1980ல பிறந்தனால இந்த மாதிரி கொடுமையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கு. இதே இது நான் 2020ல பிறந்தானோ, எங்க அப்பன் சித்தப்பன் வந்து வாத்தியார் வாயை உடைச்சு பள்ளிக்கூடத்துல உள்ள கட்டுச்செல்லாம் உடைச்சு நாங்க யாருன்னு காமிச்சிருப்போம். நீங்களே சொல்லுங்களேன், அந்த காலத்துல உள்ள பள்ளிக்கூடத்துக்கு இந்த காலத்துல உள்ள பள்ளிக்கூடத்துக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?